ஆதியே துணை. அனைவருக்கும் நமஸ்காரம். யுகந்தோறும் யுகந்தோறும் நான் அவதரிப்பேன் அப்படின்னு சொல்லி சென்ற கிருஷ்ண பரமாத்மா அவர்கள் இன்னைக்கு கலியுகத்தில் அவதாரம் செய்திருந்தால் அவங்களை எப்படி நம்ம அடையாளம் கண்டு கொள்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ இந்த பதிவு ஒரு 3 பாகமாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் முதல் பாகம், அன்னைக்கு அர்ஜுனருக்கு எப்படி அந்த விஸ்வரூப தரிசனையை கிருஷ்ண பரமாத்மா அவர்கள் நிகழ்த்தினார்கள், எந்த காட்சியை அவங்க கண்டதனால பரமாத்மா தான் இவங்க, பரமாத்மா நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னு அர்ஜுனர் உணர்ந்தாங்க அப்படின்றத விவரிக்கிற பகுதி தான் முதல் பகுதி. இரண்டாவது பகுதி, அன்னைக்கு அர்ஜுனர் அவர்கள் கண்ட அந்த விஸ்வரூப தரிசனையை கலியுகத்தில் ஒரு மெய்வழி பிறவியர் அவர்கள் நேரில் அதே தரிசனையை பெற்றார்கள். அவங்க அந்த தரிசனையை எப்படி பெற்றாங்க, என்ன நிகழ்ந்தது அப்படின்றத மெய்வழி பிறவியர் ஒருவர் அந்த சம்பவத்தை விவரிக்கிறார்கள். அதை தான் நம்ம இரண்டாவது பகுதியில் பார்க்க போகிறோம். இரண்டாவது பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. மூன்றாவது பகுதியில் நம் தெய்வம் அவர்கள் விஸ்வரூப தரிசனையை பற்றி பல இடத்துல வாக்கியங்களாக வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக நம்ம ஒரு 2 வாக்கியங்கள் எடுத்து அதில் நம்ம தெய்வம் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயங்கள். இப்போது முதல் பகுதியிலிருந்து ஆரம்பிப்போம்.
30 வருஷமா அர்ஜுனனுக்கு பரமாத்மா சாரதி ஓட்டியா இருந்தாங்க. 30 வருஷமா தெரிஞ்சுக்கிட முடியல. தெரியாம எப்படி கூப்பிடான், வாடா வாடான்னு கூப்பிடுறது. கண்ணா வாடான்றது, அசுரமான வாடான்றது, வெண்ணெய் படம் வாடான்றது, யாத குலத்தானே வாடான்னு கூப்பிடுறாரு. இதுக்கெல்லாம் பரமாத்மா பொறுத்தே இருந்திருக்காங்க. அப்புறம் என்ன, பஞ்சாண்டவர்களுக்கு அர்ஜுனனுக்கு பஞ்சாண்டவர்களுக்கு துரியோதன யுத்தம் நடக்க போகுது. யுத்தத்துல வந்து அங்க அங்கிட்டு பூரா துரியோதன கூட்டமா இருக்கு, பஞ்சாண்ட கூட்டமா இருக்கு. யுத்தம் நடக்காம கடைசியில அர்ஜுனனுக்கு கர்ணன் சண்டை நடக்க போற நாள் அன்னைக்கு பரமாத்மா தான் சாரதி ஓட்டி போறாரு. சாரதி ஓட்டி போய் இங்க அங்க எதிரே இருக்காங்க. அந்த குருட்சேத்திர போன உடனே அங்க பாக்குறாங்க, எதிரே பாக்குறாரு. அங்க யார் இருக்கா? அர்ஜுனுடைய குரு இருக்காரு, துரோணாச்சாரியா இருக்காரு, பீஷ்மர் பாட்டன் பிரமாச்சாரி, அவர் யாரும் ஜெயிக்க முடியாது. அங்கே விதுரன், அவர் யாரும் ஜெயிக்க முடியாது. துரோணா எப்படி எல்லா பலாட்டியங்களும் அங்க முன்னுக்கு நிக்கிறாங்க. கர்ணனை யாரும் ஜெயிக்க முடியாது. இப்படி இருக்கனாலதான் துரியனை வந்து பஞ்சாப சண்டைக்கு இருக்கிறான். நம்மளை யாரும் ஜெயிக்க முடியாது, இதே அஞ்சு வேணுங்கிற கொஞ்சம் படை தானே அழிச்சிட்டு நம்ம நாட்டை ஆளலாம் அப்படின்னு துரியனை முடிவு வச்சிருந்தான். அதே மாதிரி பார்த்த உடனே, இந்த படையை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு அவனுக்கு வந்து எந்த பயமும் வராது. இருந்தாலும் இந்த படையில போய் ஜெயிக்க முடியுமான்ற ஒரு பயம், எம பயம் வந்த உடனே அப்படியே பரமாத்மா அந்த குருட்சேத்திர எல்லைக்குள்ள விடுற போது அடி நம்ப நடுங்கி அம்ப கீழே விழுகுது. அப்பத்தான் திரும்பி பார்க்கறது அர்ஜுனன் நடுங்கிட்டு இருக்கான். அப்பத்தான் பரமாத்மா திருவாக்காகுது, அர்ஜுனா வீராதி வீரனுக்கு உனக்கு பேர் உண்டு, ஆனா வீரனுக்கு லட்சம் சொல்வாங்க, புலியின் தோலும் கவரிமான் கற்றையும் வீரங்கை ஆயுதமும் ஒரு சொட்டு ரத்தம் இருந்தாலும் கீழே விட மாட்டாங்க. திரும்பி அப்போ அப்பேற்பட்ட அதுக்கு வீராதி வீரன். ஆனா நீ இப்படி அம்ப கீழே போட்டு நடுங்கிட்டு இருக்கியாப்பா, அம்பெடுத்து சண்டை செய்யப்பா அப்படின்ற. நான் இனி கீழே போட்டு அம்படிச்சு சண்டை செய்ய மாட்டேன், செத்தாலும் சண்டை செய்ய மாட்டேன் அப்படின்ற. அப்ப பார்த்தாரு, சரி நீ ஒன்னும் சொல்லிக்க மாட்டேனாங்க. அப்பதான் என்ன பாடுறான் நான் அர்ஜுன் பாடுறான்னு சொன்னா ஆகாயத்து பூமிக்கு நிக்குது. அப்பதான் பகவனின் ஒரு சொல் geethai, பகவனின் ஒரு சொல் geethai பவமலி விஸ்வரூபா. அப்போ ஒரு பாடான்னு ஒரு சொல்லிட்டாங்க நாங்க, என் பாவம் பூரா போச்சு, ஆய் துமைக்கு உருவம் நிக்குது. அதைத்தான் ஆண்டவர் பாடுறாங்க. பகவனின் ஒரு சொல் geethai பவமலி விஸ்வரூபம் தகவகாண்டீவ மற்றும் தருவதற்கின் நாளில் பகவனு வரக்கூடாதா பாக்குரு வந்துட்டாரே. அப்போ பார்த்த உடனே கோடி சூரிய பிராசம் நிக்குது. அப்படியே சரணடைஞ்சிட்டான். ஆஹா, இது மனித ரூபம் இல்ல அப்படின்னு அவன் திருப்பாத்த பிடிச்சுக்கிட்டான். பிடிச்சுக்கிட்டு கதறான். என்ன கதறான்? அஞ்சால ஏற்கனவே போட விட அஞ்சால அது பாடுறான், கதவியா பாடுறான். யாதவா என் மைத்துனா அடா சோதரின் மகனே, காதலாய காளியாய கண்ண கண்ண என்று நான் ஓதலாவதன்றியே உரைத்த தீமை யாவையும் மாதகாத என்று நான் அறிந்திலேன் மாயனே அப்படின்னு பார்த்த பிடிச்சி முற்றா மோதிரம் கத்தறான். விஸ்வரூபத்தை பார்த்த உடனே அப்பதான் பரமாத்மா வந்து அப்போ கீழே போட்ட மறு சண்டை செய் அப்படின்றான். உடனே பரமாத்மா பக்கத்துல இருக்காரு, நீ என்ன பையன்? உடனே அப்பதான் அம்ப தொடுக்கிறான். அப்பதான் ஆண்டவர் திருவாக்காட்சி வீராதி வீரன் சொன்னாங்களே, வீரனுக்கு மிஞ்ச எதுன்னு சொன்னாங்களே, அப்ப அந்த வீராதி வீரனுடைய கையிலிருந்து அம்பை பறிச்சு போட்டது அது எதுன்னு கேட்கிறாங்க ஆண்டவர் திருவாக்கு. அப்ப அவன் இமவன் செத்து போன்ற பயம் வந்த உடனே இந்த வீரமெல்லாம் காண்டு ஓடி போச்சு. சரி, பயந்து அடிக்கிட்டே அடிக்கிறான், வீர போச்சுல, அவன் கையில இருந்து பிடிங்கி போட்டுச்சுல, அம்பு அருவியா இருந்து அந்த பயமானது பிடிங்கி போட்டுச்சுல, கீழே போட்டுச்சுல. அப்போ அந்த வீரத்தை ஜெயிக்கக்கூடியது பயம், யம பயம், செத்து போன்ற பயம் வந்தோடனே அம்பு நடிக்க. சரி, அப்போ திருப்பி அந்த வீராதி வீரனுடைய கையில திருப்பி அம்பை கொடுச்சதே அது எதுன்னு கேட்கிறாங்க ஆண்டவர். அப்பதான் அது பகவான் விஷயம் அந்த விஸ்வரூப தரிசனை காட்டின உடனே திருப்பி எனக்கு வீரம் வருதுல, பகவான் என்ன செஞ்சாலும் அம்படி செஞ்சிடற. அப்போ அந்த அந்த பவர் தான், அந்த யமனை ஜெயிக்கக்கூடிய பவர் தான் ஆண்டவர் திருவாக்கு. பெஞ்சமரில் விஜயன் அஞ்சியவன் நீதமே. அவன் அந்த படையை பார்த்து யாரும் பயப்பட பயந்தா வரான். வீராதிகளா இருந்தாலும் அவனும் பயந்தா இருப்பான். நீ ஏன் சாக போறான்? அவன் அவன் சாகணும் இவன் சாகணும். அப்ப சாவுக்கு யாரும் பயந்தானா பயக்கிற பயம் வருதுன்னு அப்படிங்க நம்ம நம்பிக்கை கீழே போடுறேன். அதுதான் ஆண்டவர் பாடுறாரு. வெஞ்சமரில் விஜயன் அஞ்சியவன் நீதமே அனிதம் மன வேதலிந்திரே.
அப்போ வெஞ்சம கொடிய போரு, அவன் பயந்தது நியாயம்தான். அந்த படையில பார்த்து பயந்தாங்க. ஆனா யுத்தகத்தை வந்து பயந்து என்ன செய்ய முடியும்? செத்தாஞ்சேரியில இருக்கணும். அதுதான் ஆட வர்றாங்க. வெஞ்சமரில் விஜயன் அஞ்சியவன் நீதமே அனிதமன வேதலிந்திலே கொஞ்சறிவில் அம்புரண்டு வெஞ்சமர்கை மிஞ்சி வீதம் வந்ததென்றோர் வாய்மைக்கு இதை போல். அப்போ அது கொஞ்சம் அறிவா இருந்துச்சு, பயந்து கீழே போட்டான். திருப்பி அவங்களுடைய இந்த ஒரு சொல் என்னை பாடான்னு சொன்ன உடனே அந்த கொடி சூரியபிரசம் கண்ட உடனே அப்புறம் திருப்பி வந்துருச்சு. அப்ப அதைத்தான் ஆண்டவர் பண்றாங்க. அந்த கொஞ்சறிவில் அம்பூரண்டு வெஞ்சமர்கை மிஞ்சி வீதம் வந்ததென்றோர் வாய்மைக்கு இதை போல் பஞ்சையர்கள் geethai மூலி ஓதியுரைக்கினும் பண்ணால் வர்க்குணம் போல் வந்த தேவக்கி அந்த மிஞ்சிய வீத என் மனம் போலறி உண்டாக்கும் எங்கள் வேதகுலநாதர் சந்நிதி. அன்னைக்கு அர்ஜுனன் பயந்தானே, பயந்து திருப்பி அம்படிக்கும்படி செஞ்சிச்சு. அதே அந்த விஸ்வரூப தரிசனம் இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து ஏன்னா விஜயகாண்டிவனாகவும் பாத்தினாகவும் பார்த்தமுத்தாகவும் ஏன்னா பாத்திமாகவும் இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் நம்ம ஆண்டவர் வந்து இன்னைக்கு செஞ்சு வச்சிருக்காங்க. 69 ஜாதியும் பல்லாயிரக்கணக்கான மக்களையும் ஒரே குலமாக ஒரே குடும்பமாக இன்னைக்கு ஆக்கி வச்சிருக்காங்க. என்ன செயல், என்ன பவரா இருக்கும். அதனாலதான் வந்து இது யாருமே இந்த செயல் செஞ்சது கிடையாது.
இரண்டாவது பகுதி விஸ்வரூப தரிசனையை நேரில் கண்ட மெய்வழி பிறவியர்.
அப்படின்னு தெய்வம் சென்னை போயிருந்தாங்க. சென்னை போயிருக்கிற போது ராஜநந்தனுடைய குமாரன் செல்வபதினு ஒருத்தர், அவர் நல்லா காலேஜ் படிச்சுட்டு இருக்கப்பறம் என்னை கொண்டு போய் யாரா விட்றீங்க சாலைக்கு, நான் வரேன் தெய்வமே, நான் நல்லா ஓட்டுவேடா, ஓட்டுவேன் தெய்வமே அப்படின்னு. சரி, கார் ஓட்டு வந்தாங்க. விழுப்புரத்துக்கு அந்த இடத்துல ஒரு ரயில்வே கேட், அந்த பக்கம் ரயில் வந்து கேட் சாத்திட்டாங்க, வண்டி நிறுத்திட்டாங்க. நிறுத்தினோடனே அந்த இதெல்லாம் பானட்லாம் திறந்து வச்சுட்டு சரி வந்துட்டு வந்துட்டு போயிட்டு வாடா அப்படின்னாங்க. போயிட்டு வந்தாங்க. தெய்வம் அப்படி நின்றுக்கிட்டே இருந்தாங்க. செல்லபதி, என் உயரம் எவ்வளோ இருக்கும் சொல்லு. என்ன 5.5 அடி அல்லது 1.5 6 இன்ச்சு 2 இன்ச்சு. அப்படியா, பாரு பாரு அப்படின்னா பார்த்தா வளர்ந்துக்கிட்டே எல்லை அளவே தெரில. தெய்வமே தெய்வமே தெய்வங்கிற அப்படி மறுபடியும் இதெல்லாம் சொல்லாத யார்கிட்டையும் ஒன்றும் சொல்லலை. அவங்க அண்டாண்டங்களும் கடந்தவர். இந்த காட்சி மட்டும் இல்லை, இதற்கு அப்பாலே.
மூன்றாவது பகுதி விஸ்வரூப தரிசனையை சார்ந்த தெய்வ திருவாக்கியங்கள். முதல் இரண்டு பகுதியில் கிருஷ்ண பரமாத்மா அவர்களுடைய விஸ்வரூப தரிசனையை அன்னைக்கு எப்படி அர்ஜுனருக்கு நிகழ்த்தினாங்க அப்படின்றதையும், அதே விஸ்வரூப தரிசனையை மெய்வழி பிறவியர் ஒருவர் அவர்கள் மெய்வழி தெய்வத்திடமிருந்து எப்படி பார்த்தாங்க அப்படின்றத பார்த்தோம். இப்போ மூணாவது பகுதியில் தெய்வம் அவர்களுடைய திருவாக்கியங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த யுகத்தில் கிருஷ்ண பரமாத்மா அவர்கள் அவதரிக்கிறாங்களா, ஃபர்ஸ்ட்டு அவதரிக்கிறத பற்றி எங்கே சொல்லியிருக்கிறாங்க, அது முதல்ல உண்மையா அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்போது அதற்குண்டான சாட்சி எங்கே இருக்குன்னா, bagavatgita யிலேயே அவங்க ஒரு தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேர்மையானவர்களை காக்கவும் துன்மார்க்கரை அழிக்கவும் தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநாட்டவும் நான் இந்த பூமியில் யுகந்தோறும் தோன்றுகிறேன் அப்படின்னு bagavatgita யில் 4வது சாப்டர் 8வது வசனத்தில் அவங்க உபதேசிக்கிறாங்க. அப்போ யுகந்தோறும் நான் வருவேன், இந்த பூமிக்கு வருவேன் அப்படின்றத ரொம்ப ஆணித்தனமாக அன்னைக்கே ஒரு தீர்க்க தரிசனமாக, ஒரு ப்ராஃபஸியாக அன்னைக்கு சொல்லிட்டாங்க. அப்போது அப்படி சொல்லிட்டு போன பரமாத்மா அவர்கள் இந்த கலியுகத்தில் கட்டாயம் வந்தே தீருவார்கள் அல்லவா? அப்போ அப்படி வந்ததுக்குண்டான அந்த அடையாளங்களை தான் இது வரைக்கும் பார்த்தோம். இப்போ இதனை சார்ந்த தெய்வ திருவாக்கியங்கள் என்ன, தெய்வம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்தா, யமபட ரடிபடு கோடாயுத கூர் அப்படின்ற வேத நூலில் 62வது வாக்கியத்தில் தெய்வம் அவர்கள் ஒரு சின்ன குறிப்பு கொடுத்துருக்காங்க. யுகயுகந்தோறும் வருவேன் என்று கூறிவிட்டு சென்ற கிருஷ்ண பரமாத்மா இப்போது இப்பூமியில் வந்து பிறந்திருந்தால் உனக்கு அவரை அடையாளம் சொல்கிறோம். அன்று அர்ச்சுனருக்கு அவர் செய்த உபதேசம் விஸ்வரூப காட்சி எந்த சந்நிதியில் நிகழ்கிறதோ அவரே கிருஷ்ண பரமாத்மா. செயல்தான் அடையாளம், உடல் அடையாளம் அல்ல என்று பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். அப்போ தெய்வம் அந்த வாக்கியத்தில் மக்களுக்கு என்ன சொல்ல வர்றாங்கன்னா, யுகந்தோறும் வருவேன் அப்படின்னு சொல்லி சென்று விட்ட கிருஷ்ண பரமாத்மா அவர்கள் இப்போ இந்த பூமியில வந்தாங்கன்னா நீங்கள் எப்படிப்பா அடையாளம் கண்டுகொள்ள போறீங்க? அப்போ அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு உளவு சொல்கிறேன். அன்னைக்கு எப்படி அர்ஜுனர் அவர்களுக்கு அந்த விஸ்வரூப காட்சியை உபதேசமாக கொடுத்தாங்களோ அதே செயல் இன்னைக்கு எந்த சந்நிதியில நடைபெறுதோ அங்கு அவதரித்தவர்கள் தான் கிருஷ்ண பரமாத்மா. ஏன்னா அந்த செயலை வேற யாராலையும் வந்து செய்ய முடியாதே. அர்ஜுனருக்கு அந்த காட்சி கொடுத்தது பரமாத்மானால மட்டும்தான் முடியும், அவங்க தான் செஞ்சாங்க. அப்போ அதே செயல் அதே காட்சி இன்று வேறொரு சந்நிதியில் நிகழ்கிறது என்றால் அந்த வல்லபம் யாருடைய வல்லபம், யார் அவதரிப்பார்கள் அப்படின்றத நம்ம சிந்திச்சாலே நமக்கு அதற்குண்டான விடை கிடைத்துவிடும். இப்போ சொல்லிட்டு தெய்வம் கடைசி என்ன சொல்றாங்க, செயல்தான் அடையாளம், உடல் அடையாளம் அல்ல. இப்போ இதுக்குமே வந்து ஒரு சின்ன சாட்சின்னு கூட சொல்லலாம். என்னன்னா, அன்னைக்கு துவாபர யுகத்திலையுமே பரமாத்மா தான் கூட இருக்காங்க அப்படின்றது அர்ஜுனருக்கு தெரியலையே. அப்ப ஏன் தெரியல அப்படின்னா, அர்ஜுனர் வந்து கிருஷ்ண பரமாத்மாவை ஒரு 5 அடி 6 அடி உருவமாகத்தான் பார்த்தாங்க. உடல் அளவில் பார்த்தனால இவர் ஒரு சாதாரண மனிதர் தானே அப்படின்னு தான் அன்னைக்கு அர்ஜுனரும் சரி, அந்த போரில் படைகள்ல எல்லாரும் சரி, அன்னைக்கு இருந்த உலகமே அன்னைக்கு அப்படிதான் பார்த்துச்சு.
அந்த பரமாத்மாவின் செயலை யாரும் பார்க்கல. அப்போ உடல் அடையாளம் வச்சனால யாருக்கும் அது புலப்படலை. கடைசியில பரமாத்மா அவர்கள் அர்ஜுனன் வந்து எப்போ யம பயத்துல சிக்கி இதுக்கு மேல எனக்கு வழியே இல்லை அப்படின்னு எல்லாத்தையும் இழந்து சரணாகதி அடைகிற ஒரு நேரத்துல தான் இவங்க யார் அப்படின்றத இவங்க செயல் மூலமாக காட்டுறாங்க. அதே உடல் அதே தோற்றம் தான் அவங்களுக்கு அப்பயும் இருக்கு. ஆனால் செயல் மூலமாக வானளவுக்கு உயர்ந்து தான் தான் பரமாத்மா அப்படின்றத காட்டுறாங்க. அதை காட்டினதுக்கு பிற்பாடு தான் அந்த செயலின் அடையாளத்தின் மூலமாகத்தான், ஓ இவர் தான் வந்து பரமாத்மா, பார்க்கறதுக்கு தான் ஒரு மனித ரூபத்தில் இருக்கிறாங்க, ஆனால் இவர்களுடைய செயலை வச்சு தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னு அர்ஜுனர் அன்னைக்கு உணர்ந்தார். அதே தான் நம்மளுடைய தெய்வம் அவர்களும் யமபடரடிபடு கோடாயுதக்கோர் 62வது வாக்கியத்தில் அதை சொல்கிறாங்க. இப்போ அதே bagavatgita யில அந்த செயலின் அடையாளத்தை வந்து எல்லாராலையும் உணர முடியாதுன்றதையும் கிருஷ்ண பரமாத்மா அன்னைக்கு ஒரு தீர்க்க தரிசனமாக சொல்லிட்டாங்க. இப்போ என்னன்னா, கிருஷ்ண பரமாத்மா அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் இவங்க தான் பகவான் அப்படின்னு உலகத்துக்கே தெரிஞ்சிருந்தா அன்னைக்கு உலகமே மாறி இருக்கும். ஆனால் அது தெரியல. நம்ம இப்போ முன்னாடி பார்த்த மாதிரி அர்ஜுனருக்கே ரொம்ப லேட்டாக தான் தெரிய வந்தது. அப்போது பரமாத்மாவை பரமாத்மா தான் அப்படின்னு உணர்ந்த கூட்டம் ஒரு பக்கம், மறுபக்கம் இவங்க ஒரு 5 அடி மனுஷன்தான் அப்படின்னு பார்த்த ஒரு கூட்டமும் அன்னைக்கு இருந்தது உலகத்தில். அதே தான் திரும்பவும் நடக்க போகுது, அது என்னைக்குமே இருக்கும் அப்படின்றதையும் ரொம்ப பகிரங்கமாக bagavatgita யில சொல்லியிருக்காங்க. இப்போ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எனது தனிப்பட்ட வடிவில் இறங்கும் போது, நான் எனது தனிப்பட்ட வடிவில் இறங்கும் போது, நான் அந்த பூமியில அவதாரம் செய்யும் போது, அதான் வந்து இறங்கும் போதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் திரும்ப அவதரிக்கும் போது ஏமாற்றப்பட்ட நபர்களால் என்னை அடையாளம் காண முடியாது. இதில் ரொம்ப முக்கியமானது இந்த ஒரு விஷயம்தான். அவங்க அவதரிக்கும் போது நம்மளால் அவங்கள அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அதை கண்டு கொண்டாலே அது நமக்கு பெரிய பாக்கியம். அது வரைக்கும் நம்ம கிருஷ்ண பரமாத்மாவை வந்து இமேஜின் பண்ணிட்டு இருப்போம், அவங்கள வந்து வேண்டுவோம், வணங்குவோம், எல்லாமே சரி, அது வந்து எல்லாமே இருக்கணும் தான், அத்தனையும் சரியே. ஆனால் அதை விட அது பிரயோஜனம் எப்போ அதிகமாக இருக்கும் அப்படின்னா, அவங்க அவதாரம் செய்யும் போது அவங்கள நம்ம கண்டுகொண்டு அவர்களை உணர்ந்து, ஆஹா வந்துட்டாங்களா அப்படின்னு அவங்கள நம்ம பிடிச்சிக்கிறது தான் நமக்கு நல்லது. அதை தான் அர்ஜுனன் அன்னைக்கு செஞ்சார். இப்போ அந்த யம பயத்தை விரட்டி அடித்தாங்க. அப்போது இந்த bagavatgita அத்தியாயத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் எனது தனிப்பட்ட வடிவில் இறங்கும் போது ஏமாற்றப்பட்ட நபர்களால் என்னை அடையாளம் காண முடியாது, அவங்களுக்கு தெரியாது நான் தான் வந்திருக்கேன்னு. ஏன்னா என்ன அவங்க 5 அடி உருவமாக தான் பார்ப்பாங்க அப்படின்னு இதையும் அன்னைக்கே சொல்லி வச்சுட்டாங்க. அடுத்து, எல்லா உயிர்களுக்கும் மேலான இறைவனாகிய என் ஆளுமையின் தெய்வீகத்தன்மையை அவர்கள் அறியவில்லை. இதில் இந்த முக்கியமான ஒரு வார்த்தை, என் ஆளுமையின் தெய்வீக தன்மையை. இதனுடைய பொருள் வந்து வேற வந்து ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த செயல் அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை தான்.
எல்லா உயிர்களுக்கும் மேலான இறைவனாகிய என் ஆளுமையின் தெய்வீகத்தன்மை, அந்த செயல், என்னோட செயலை அவங்களால அறிய முடியாது. யாரால? ஏமாற்றப்பட்ட அந்த நபர்களால் என்னை வந்து அடையாளம் கண்டு கொள்ள முடியாது. ஒரு சிறிய ஒரு குறிப்பிட்ட மக்களால் தான் நான் அவதரிக்கும் போது என்னைய அவங்களால வந்து அடையாளம் காண முடியும் அப்படின்றதையும் அன்னைக்கே சொல்லிட்டாங்க. அப்போது என்டையர் உலகத்துக்கும் வந்தது இவங்க தான்றது தெரியாது, கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும் என்பது துவாபர யுகத்திலே வெளியாக்கப்பட்டது. இப்போ இதனை சார்ந்த ஒரு தெய்வ திருவாக்கியத்தை அடுத்து பார்ப்போம். விஸ்வநாத திருவழி வசனமாக நம் தெய்வம் அவர்கள் ஒரு நாள் அருள்றாங்க. அப்போ அதில் என்ன சொல்றாங்கன்னா, துவாபர யுகத்தில் இருந்த பஞ்ச பாண்டவர்கள் கிருஷ்ண பகவானை மகா விஷ்ணுவின் அவதாரம் என்று அறிந்து இருந்தார்கள். இன்னொரு கூட்டம் துரியோதனாதியர்கள் கோடிக்கணக்கில் இருந்தார்களே, அவர்களில் யாராவது பகவான் என்றோ கிருஷ்ண பரமாத்மா என்றோ அறிந்து அவரை ஏற்றுக்கொண்டார்களா? அப்ப தெய்வம் அதில் அந்த கூட்டத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. அப்போ பஞ்ச பாண்டவர்களுக்கு வந்து இவர்கள் தான் மகாவிஷ்ணுவின் அவதாரம் அப்படின்னு அடையாளம் கண்டு கொண்டாங்க. இவங்க ஒரு சொற்பளவு. ஆனா இன்னொரு சைடு வந்து கோடிக்கணக்கில் ஒரு கூட்டம் இருந்துச்சு, அந்த கூட்டத்தினால இவங்களை பகவான் அடையாளம் கண்டுபிடிக்க முடிஞ்சுதா அப்படின்னா இல்லை. அப்போ அது அன்னைக்குமே நடக்கலை, திரும்ப கலியுகத்தில் அவங்க அவதாரம் செய்யும் போதும் நடக்காது அப்படின்றத திட்டவட்டமாக bagavatgita யிலையும் இதுக்கு முன்னாடி சொன்னதை பார்த்துட்டோம். கலியுகத்தில் நம்ம தெய்வம் அவர்கள் அவதாரம் செஞ்சு தெய்வம் அவர்களும் அதே விஷயத்த சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்ததுல என்ன சொல்றாங்கன்னா, மாடு ஆடு மேய்ப்பவன் என்றும் வெண்ணெய் திருடி என்றும் இன்னும் என்னென்னவோ இழிவான வார்த்தைகளை சொல்லி அவமானப்படுத்தினார்கள். பகவான் கண்ணேர் இருந்த போதே துரியோதனாதியருக்கு தெய்வம் என்று அவரை தெரிந்ததா? இல்லையே. இதுதான். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னதுதான் திரும்பவும் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். அவர்களை அன்னைக்கும் சரி 5 அடி 6 அடி உருவமாக பார்த்ததுனால கண்ணேர் நின்னாங்க. அப்பயுமே இவங்க தான் தெய்வம், இவங்க தான் வந்து பரமாத்மா அப்படின்றத யாராலையுமே அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. அதே தான் இன்னைக்கும் வந்து நடக்குது. ஆனால் அந்த செயல் அடையாளத்தை தீர்க்கமாக அதை உணர்ந்து தன்னுடைய அறிவு சம்மதிக்க ஏற்றுக்கொண்ட மக்களால் யாரு இன்னைக்கு அவதரித்த கிருஷ்ண பரமாத்மான்றதை ஏற்றுக்கிட்டு லாபம் அடைவாங்க. அப்போ இதனோட தொடர்ச்சியில அடுத்து நம்ம தெய்வம் என்ன சொல்றாங்கன்னா, ஆனால் இன்றோ உலகம் பூராவும் bagavatgita பரவி கிருஷ்ண பரமாத்மாவின் பிரதாபத்தை எடுத்து பேசாத மக்களே இல்லை. நாங்கள் கிருஷ்ண பரமாத்மாவுடைய அடியார்கள் என்று கூறிக்கொண்டு அவரை புகழ்ந்து தோத்தரித்து கொண்டாடுகிறார்கள். ஆமாம், இப்போ இது நம்ம இன்னைக்கு உலகத்தில் நேரில் பார்க்குறோம். கிருஷ்ண ஜெயந்தி வரும்பொழுது நம்மளுடைய நாடே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து அதை வந்து கொண்டாடுறாங்க. நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா அன்னைக்கு எடுத்து வைத்த விஷயங்களை பற்றி இந்த ஒரு நாள் மக்கள் பேசி அவர்களை வந்து வழிபட்டு பூஜை செய்து ஆரவாரமாக இருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஏன்னா கிருஷ்ண பரமாத்மாவை யாரும் மறக்கலை. மறக்காமல் இருந்தால் தான் திரும்ப அவங்க அவதரிக்கும் பொழுது அடையாளம் கண்டு கொண்டு நம்மளால் தப்பிக்க முடியும். இதிலிருந்து கடைசியில் யமனிடமிருந்து நம்மளால் தப்பிக்க முடியும். அடுத்து என்ன சொல்றாங்க? ஆனால் அவர்கள் திருமேனியோடு இருந்தபோதோ யசோதை உட்பட ஒரு 6 பேருக்குத்தானே அவர் இன்னார் என்று தெரிந்தது. மற்றவர்களுக்கு அவரை பகவான் என்று தெரியவில்லையே. அவர் கூடவே தோழனாக இருந்த அர்ஜுனனுக்கு 31வது வயதிலேதான் அவரை இன்னார் இன்ன தெய்வ வல்லபமுடையவர் என்று தெரிய வந்தது என்றால், கொஞ்ச நேரம் geethai யை படித்தால் பகவானின் தெய்வீக ஆற்றல் தெரிய வருமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம வந்து படிக்கிறது வாசிக்கிறது எல்லாமே சரிதான். ஆனால் அவங்க கூடவே இருந்துமே அவங்களால அடையாளம் கண்டுகொள்ள முடியலையே. அப்போது நம்மளால் எப்படி வந்து இன்னைக்கு அடையாளம் கண்டுகொள்ள முடியும்? அப்போ அது வந்து என்ன செயல் அப்படின்றத நம்ம தேடணும். அன்னைக்கு என்ன செயல் நடந்ததோ அந்த செயல் இன்னைக்கு எங்கே நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும் அப்படின்றத தான் தெய்வம் அதில் சொல்கிறாங்க. இப்போது இந்த பகுதியினுடைய லாஸ்ட் செக்ஷனாக நம்ம தெய்வம் வந்து மக்களுக்கு என்ன ஒரு குறி சொல்கிறாங்கன்னா, இதுகாலம் வந்துள்ள அவதாரமூர்த்தியின் இரக்கத்தை அனுக்கிரகத்தை பெற உனக்கு கைமுதல் ஒன்றும் தேவையில்லை. அப்போ இந்த காலத்தில் அவதரித்த கிருஷ்ண பரமாத்மா அவர்கள் வந்து யாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா, அவர்களுடைய இரக்கத்தையும் அனுகிரகத்தையும் பெறதுக்கு உங்களுக்கு எந்தவித கஷ்டமும் சரி, எந்தவித செலவும் இல்லை அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. அது உன்னுடைய தாயாதி சொத்தே. இந்த ஒரு இடத்துல சொத்தே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொத்து அப்படின்னும் பொழுது நம்மளுடைய சொத்தை அது வந்து நமக்குரியது. அதுக்கு நம்ம எந்த செலவும் செஞ்சு நம்ம ரொம்ப பாடுபட்டு நம்ம வாங்க போகிறது கிடையாது. நம்மளுடைய சொத்து தானாகவே நமக்கு வரப்போகுது. அப்படிதான் தெய்வம் அதை சொல்கிறாங்க. யமன் எல்லையில் அந்த மரண தருவாயில் ஒரு மனிதன் வந்து மரணத்தை வென்று யமன்கிட்டருந்து தப்பிச்சு சொர்க்கபதி வாழ்வு, நித்திய வாழ்வு, இதுதான் முக்தி, மோட்சம், எல்லாமே இதுதான் வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த ஒரு நிலை அடையிறது உன்னுடைய கடமை. அதை நீ என்கிட்டருந்து வாங்குறதுக்கு வந்துட்டேன்னா, என்னுடைய இரக்கத்துக்கு நீ பாத்திரமாயிட்டனா, அது உன்னுடைய சொத்தாயிருது. உனக்கு நான் அதை இனாமாக வழங்குறேன், நான் அதை உனக்கு இனாமாக வழங்குகிறேன், நானே உனது தந்தை. அப்போது ஒரு அப்பாட்டிருந்து தான் அந்த பையனாலேயோ அந்த பொண்ணாலேயோ சொத்தை வந்து வாங்க முடியும். அப்போ அப்பா பிள்ளை அப்படின்ற அந்த ஒரு உறவு வந்தாலே அந்த சொத்து இன்ஹெரிட் ஆகுறதுக்கு எந்த தடையும் இருக்காது.
ஆனால் அந்த உறவு சரியான உறவாக இருக்கணும். அப்போது நீ என்னை அப்பாவாக ஏற்றுக்கொண்டாய், நான் வந்து உன்னை என் பிள்ளையா ஏற்றுக்கிட்டேன், அப்போ என்னுடைய இரக்கத்துக்கு நீ வந்து பாத்திரமாயிட்ட அப்படின்னும் பொழுது அந்த சொத்து, எந்த சொத்து? அந்த யமன் எல்லையில் அந்த மரண தருவாயில் நீ வந்து வெற்றி பெறுகிற அந்த அடுத்து நீ வந்து எடுக்க போகிற நித்திய உடல், நித்திய பேரின்ப வாழ்க்கையாகிய அந்த சொத்தை உனக்கு நான் இனாமாக கொடுக்க போகிறேன். அதுக்கு உனக்கு ஒரு பாடும் இல்லை அப்படின்ட்டாங்க. நீ எங்கேயும் போய் தியானம் பண்ண வேணாம், தவம் பண்ண வேணாம், நீ ஒரு பாடும் பட வேணாம். இந்த யுகத்தில் யார் அவதரிச்சிருக்காங்கன்னு நீ அடையாளம் கண்டு கொண்டு அவர்களுடைய சொல் பேச்சு கேட்டு நீ நடந்தாலே போதும், என் சொத்து உனக்குன்ட்டாங்க தெய்வம். அடுத்து என்ன சொல்றாங்க? உன் ஜீவனை பிரட்டி உன் கண்முன் காட்டுகிறார்கள். உன் ஜீவனை பிரட்டி உன் கண்முன் காட்டுகிறார்கள். சொர்க்கபதிக்கு உன்னையும் ஒரு ஆளாக கூட்டிச் சேர்ப்பதே அவரது பேரிரக்க குறிக்கோள். இப்போ ஜீவனை பிரட்டி காட்டுகிறார்கள். இன்னைக்கு எத்தனையோ ஜீவப்பிரயாண நிகழ்வுகள் வந்து நடக்குது. அப்போ மக்கள் போய் போய் பார்க்குறாங்க, உலகத்தில் நடக்கிற மரணத்தையும் பார்க்குறாங்க. இங்கே என்னடான்னா மரணம் இல்லாமல் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதாவது பொதுவாக மரணம் அப்படின்னா இந்த உயிரானது உடலை விட்டு பிரிந்து விடும். ஆனால் இந்த உயிரை தன்னுள் அடக்கி மரணமில்லா பெருவாழ்வை பெற்று அடுத்து அந்த நித்திய பேரின்ப வாழ்க்கைக்குள்ள நுழையணுன்றது தான் ஒரு மனிதனின் அடிப்படை கடமையே. இதை அடையிறதுக்குத்தான் இதுக்கு முன்னாடி சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் எல்லாரும் பல வருடம் கடும் தவம் பூண்டாங்க. அவர்கள் போன பிற்பாடு அவர்களுடைய சீடர்களுக்கு கூட அவங்களால வழங்க முடியல. உனக்கு வேணுமா, நீ தனியா பாடுபட்டு நீ இதை சம்பாதிச்சுக்கோன்ட்டாங்க. ஆனா இன்னைக்கு இந்த 4 யுகமும் கண்டிராத ஒரு செயல் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, மெய்வழியில தெய்வம் அவர்கள் கன்னிவிராட் தவத்தில் ஏறிய பிறகும் இன்னைக்கு அரூபமாக அந்த ஜீவப்பிரயாண செயல் அவர்களை நம்பின பேர் அனைவருக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இது எந்த காலத்திலுமே நடந்ததில்லை. தெய்வம் அவர்கள் வாழ்ந்த, அதாவது அவர்கள் வந்து தூளத்திருமேனியில் இருந்த காலத்திலும் எந்த தியானம் எந்த தவம் எதுவுமே இல்லாமல் இந்த ஜீவப்பரிசு இனாமாக கொடுத்தாங்க. அதை விட ஒரு அரிய அற்புத செயல் என்னன்னா, இன்னைக்கு அவங்க கன்னிவிராட் தவத்தில் ஏறி தன்னுடைய தூளத்தை மறைத்து அரூபத்திலிருந்தும் அதே செயலை 40 வருடங்களுக்கு மேலாக இன்னைக்கும் நடத்தி கொண்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்மளுடைய வேலை இதில் ஒன்றே ஒன்று தான், அந்த அடையாளம் என்னன்றதை தெரிஞ்சு அவர்களுடைய திருச்சந்நிதியில் அவங்களுடைய உள்ளம் இறங்கும் அளவுக்கு வேண்டி அவர்களை நாம் ஏற்றுக்கொள்வது மட்டும்தான் நம்மளுடைய வேலையை தவிர இதில் நமக்கு எந்தவித செலவும் எந்தவித பாடும் எந்தவித நஷ்டமும் நமக்கு கிடையவே கிடையாது.
அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் கையகத்தாகாதவர்கள் ரௌராவதி நரகத்திற்கு ஆளாவார்களே என்று அவரது திரு உள்ளம் சகிக்க முடியாதபடி கவலையுற்றே உலக மக்களை குறிக்காட்டி கூவி அழைக்க இதோ வந்துள்ளார்கள் என்று பிரம்ம பிரகாச Meivazhi Salai Aandavargal திருவாய் மலர்ந்து அருளுகிறார்கள். அப்போது இந்த கலியுகம்தான் கடைசி ஸ்டேஜு, இதை விட்டால் இதுக்கடுத்து வேற வழி இல்லை. இப்படிப்பட்ட ஒரு கடைசி கோர காலத்தில் உனக்கு ஒரு எளிமையான வாய்ப்பு அமைஞ்சிருச்சேப்பா, இதை நீ பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் நரகம் நிச்சயமாயிருச்சே. ஏன்னா நீ யார், நீ எதுக்காக படைக்கப்பட்டிருக்க, உன்னுடைய கடமை என்ன, நீ எப்படி இறைவனுடைய திருவடி சேரணும், இதெல்லாம் தான் கல்வி. இந்த கல்வியெல்லாம் படித்தாதான் உன்னால் இறைவனடி சேர முடியும். இறைவனடின்றது தான் அந்த சொர்க்கபதி வாழ்வு. அப்போ இதெல்லாம் உனக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு எளிமையான வழி வந்துருச்சே. ஆனால் இது எந்த காலத்துலேயும் இப்படிப்பட்ட ஒரு வழி வந்தது கிடையாதே. அவங்கவுங்க குடும்பத்தை விட்டு மலைக்கு போய் காடுகளுக்கு போய் எதையோ இழந்து பெற்றார்கள். அதுவும் அவரவர்களுக்கு மட்டும்தான் பெற்றார்களே தவிர அவர்களுடைய சீடர்களுக்கு அடுத்து அவங்களால வழங்க முடியலையே. ஆனால் உனக்கு இன்னைக்கு எந்த பாடும் இல்லாமல் உனக்கு இது கிடைக்குதே, இதை விட்டுறாதப்பா. இதை நீ விட்டனா உனக்கு நரகம்தான். இந்த அளவுக்கு எளிமையாக உனக்கு இதை யாராலையும் கொடுக்க முடியாது. இதை கஷ்டப்பட்டு உன்னால் உன்னுடைய சொந்த முயற்சியிலையும் அடைய முடியாது அப்படின்னு ரொம்ப கவலையுற்று உலக மக்களை குறிக்காட்டி கூவி அழைக்க இதோ வந்திருக்கிறார்கள். அப்போ அவங்க யாரு, எங்கே இருக்கிறாங்க, அந்த செயல் என்ன, அந்த செயலினுடைய அடையாளங்கள் என்ன? இந்த பதிவில் பார்த்த அடையாளங்கள் நம்ம பார்த்தோம். விஸ்வரூப தரிசனை காட்சி, இது போக பல பல செயல், பல சாட்சி மாட்சிகள், பல அதி அதி அற்புத செயல்கள், அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வார வாரம் மாதா மாதம் தெய்வம் அவர்களுடைய பிள்ளை ஏதோ ஒரு ஊரில் ஜீவ பிரயாணம் ஆகுறாங்க. அதை போய் பார்க்குறதே ஒரு ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக அதை நான் பார்க்குறேன். இப்படிப்பட்ட ஒரு செயல் வந்து எந்த காலத்திலுமே வந்து நடந்தது கிடையாது. அப்போது உடல் வந்து விரைத்து போய் ஒரு அழகை தேகம் எடுக்காமல் அது பார்க்கும் பொழுதே முகத்தில் மஞ்சள் பூசி உடல் வந்து லைட்டாக இருந்து எத்தனை நாட்கள் ஆனாலும் தேகத்தை மண் தீண்டுவதில்லை. அப்படி ஒரு அதிசயங்களெல்லாம் வந்து விவரிக்கவே முடியாது. அதை வந்து பார்க்கறதுக்கு நம்ம என்ன பாக்கியம் செஞ்சோமோ நமக்கு தெரியல. இப்போ பார்த்ததை நாங்கள் பங்கிக்கொள்கிறோம். அப்போது இந்த மாதிரி பங்கிக்கொள்ளப்பட்ட விஷயங்களை சிந்திச்சு நம்மளுடைய அறிவு ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருந்தால் அதை ஏற்றுக்கொண்டு அந்த கலியுக அவதாரத்தை நாம் பின்பற்றி அவர்களுடைய இரக்கத்திற்கு பாத்திரமாகி மரண தருவாயிலிருந்து எல்லாருமே யமன்டிருந்து தப்பிச்சு மரணத்தை வென்று சொர்க்கபதி வாழ்வை அடையலாம். இது எளிது எளிது எளிதே. இது இன்றும் சாத்தியம். அனைவருக்கும் நமஸ்காரம்.